ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஆகாஷை உண்மையாலுமே காதலிக்கிறேன். அவன் கண்டிப்பாக ஒரு நாள் கலெக்டர் ஆவான். அவன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்கள் பார்த்துருக்கிற அந்த சுதாகரோட பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் டேடி அப்படின்னு இனியா தெரிக்க விடுற மாதிரி கோபிக்கு பதிலடி கொடுத்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமியில் அங்க கோபியும் ஈஸ்வரியும் தங்கி இருக்க வீட்டுக்கு போன இனியா உறுதியா சொல்லிடுறாங்க, டேடி எனக்கு இந்த என்கேஜ்மெண்ட் வேண்டாம் டேடி, தயவு செஞ்சு இதோட ஸ்டாப் பண்ணிக்கங்க. எனக்கு முதல்ல யாருன்னே தெரியாது அவங்கள. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஹெல்த் இஷ்யூனால தான் நான் பொண்ணு பார்க்க வரவே சம்மதிச்சேன். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் என்னோட சைடும் யோசிச்சு பார்த்துட்டு தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க டேடி. எனக்கு எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அந்த சுதாகரும் அவங்களோட பையனும் எனக்கு பிடிக்கல டேடி, ப்ளீஸ் அப்படின்னு இனியா சொல்ல உடனே கோபி சொல்கிறாரு, இனியாம்மா நான் உன்னோட ஃப்யூச்சரை பற்றி நல்லா யோசிச்சு பார்க்காம டேடி ஒரு முடிவு எடுப்பேனா? அதனால் கண்டிப்பாக அந்த பையனை நிதிஷை நீ கல்யாணம் பண்ணிட்டா பிரைட்டாக இருக்குண்டா உன்னோட ஃப்யூச்சர் அப்படின்னு அங்கே சம்மதிக்கிற வைக்கிற மாதிரி சமாளித்து பேசுகிறாரு கோபி இனியா கிட்ட. உடனே ஒத்து ஊதுற ஈஸ்வரியும் பக்கத்தில் வந்து இனியா கிட்ட உட்காந்துட்டு சொல்கிறாங்க, என்ன இனியா, உன் அப்பா எவ்வளவு முயற்சி பண்ணி இந்த அளவுக்கு பொண்ணு பார்க்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி, அதுவும் அந்த சுதாகர் மிகப்பெரிய பணக்காரர், அவர் பையனை அழைச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் பொண்ணு பார்க்கணுன்னு அவருக்கு என்ன தலையெழுத்தா? நீ ஏதோ அதிர்ஷ்டசாலியா இருக்கங்காட்டி உன்னை அந்த பையன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். பேசாம பணக்கார வீட்டு மருமகளா போய் ராணி மாதிரி உட்கார்றதை விட்டுட்டு ஏன் இப்போ இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்ற? எல்லாம் உன் அம்மா பாக்யா சொல்லி கொடுத்து அனுப்புனாளா அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி இனியா கிட்ட. உடனே இனியா சொல்றாங்க, பாட்டி இப்போ தேவையில்லாம சம்மந்தம் இல்லாம அம்மாவை இழுக்காதீங்க பாட்டி, அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அம்மா என்ன உங்களை மாதிரி பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற அம்மான்னு நினைச்சிட்டீங்களா? எங்க அம்மா பாக்யா அப்படி ஒன்றும் கிடையாது பாட்டி. அவங்க 3 பசங்களுக்குமே ஃப்ரீயா அவங்க அவங்களோட டெசிஷனை அவங்க அவங்க எடுத்துக்கிறதுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் நானே நல்லா யோசிச்சு பார்த்து தான் சொல்கிறேன். இந்த விஷயத்தில் கூட அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு பிடிச்சிருந்தா நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சுக்க இனியா அப்படின்னு சொல்லி என் முடிவை தான் விட்டுட்டாங்க என்னோட விருப்பத்துக்காக. ஆனால் எனக்கு ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் அவனை தான் விரும்புகிறேன், இப்போவும் நான் அவனை தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 டைம் அடித்து சொல்கிறாங்க இனியா. இதை பார்த்துட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கிற செழியன் ஷாக் ஆகி கோபத்தில் எழுந்திருச்சு நின்று சொல்கிறாரு, எனக்கு அப்பவே தெரியும் இனியா, நீ இந்த மாதிரி ஏதாவது பிளான் போட்டுட்டு தான் சுதாகர் சாரோட பையனை வேண்டான்னு சொல்லுவேன்னு. பார்த்தீங்களா டேடி, நான் சந்தேகப்பட்டது சரிதான். அந்த வேலைக்காரியோட பையன் ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வேண்டி இவ்வளவு பெரிய பணக்காரரோட பையன் நிதிஷை வேண்டான்னு சொல்றா, இவ சரியான லூசு டேடி அப்படின்னு சொல்லிட்டு செழியன் திட்டுறாரு இனியாவை. உடனே இனியா சொல்றாங்க, அண்ணா அப்படியெல்லாம் கிடையாது, நான் லூஸ் எல்லாம் கிடையாது. ஆகாஷ் கண்டிப்பாக ஒரு நாள் கலெக்டர் ஆவான், அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அவனை தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு இனியா சொன்ன உடனே கோபி சொல்கிறாரு, என்னம்மா இனியா, இனி உன்னோட இஷ்டம்தான், ஏன்னா எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதே சமயம் ஒரு தகப்பனா உன்னோட பிரைட் ஃப்யூச்சருக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணணுமோ அந்த வகையில் நானும் உன் பாட்டியும் சேர்ந்து 2 தடவை உன்னோட கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் பண்ணி பண்ணி அவமானப்பட்டது தான் மிச்சம். அதனால் இனிமேல் உன்னோட முடிவுதாம்மா, ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக அந்த ஆகாஷை நீ கல்யாணம் பண்ணுறது விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மடமடன்னு எழுந்திரிச்சு ரூம்குள்ளே போயிடுறாரு கோபி. அதுக்கப்புறம் ஈஸ்வரியும், டேய் கோபி என்னடா இப்படி போற, இவ தான் கிறுக்கு பிடிச்சி பேசுறானா, அதுக்கு வேண்டி இவ பாட்டுக்கு அந்த வேலைக்காரி செல்வியோட பையனை கல்யாணம் பண்ணிட்டு போனா நம்ம மான மரியாதை கௌரவம்லாம் என்னடா ஆகிறது அப்படின்னு சொல்ல உடனே ஒரு நிமிஷம் நிற்கிற கோபி சொல்றாரு, அம்மா என் பிள்ளைங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க, இனிமேல் என் பேச்ச அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு இவர் என்னமோ உத்தமர் போல பதில் சொல்லிட்டு ரூம்குள்ள போக உடனே ஈஸ்வரியும் தாம் புள்ள பெரிய உத்தம புத்திரன் அப்படிங்கிற மாதிரி, இனியா நீ எப்படி ஆகாஷ கல்யாணம் பண்றேங்கிறத நானும் தான் பார்க்குறேன், பார்க்கலாண்டி, எல்லாம் உன் அம்மா பாக்யா சொல்லி கொடுத்து சப்போர்ட் இருக்கிறங்கிற தைரியத்தில் படித்து வேலைக்கு போகிறேங்கிற திமிரு எல்லாம் உன் அம்மாவை பார்த்து தானே நீயும் பழகுவ, நல்லா பழகி இருக்கப்போ என்னமோ பண்ணு, ஆனால் இந்த ஆகாஷை மட்டும் நீ கல்யாணம் பண்ணவே முடியாது, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க ஈஸ்வரி. உடனே இனியாவும், பாட்டி நீங்கள் என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, எனக்கும் ஆகாஷுக்கும் கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்கத்தான் போகுது, நான் மேஜர், என்னோட கல்யாணத்தை மற்றவங்க முடிவு பண்ணுறதை விட நான் நல்லா யோசிச்சு நானே முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் அந்த வேலைக்காரி பையனை கல்யாணம் பண்ணுறத நீ வேணும்னா பெருமையாக சொல்லிட்டு எங்களால் அதை ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் எழுந்திருச்சு உள்ளே போக செழியன் சொல்கிறாரு, இனியா நீ எப்படி அந்த ஆகாஷை கல்யாணம் பண்ணுறங்கிறத நாங்கள் பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு செழியன் சொல்ல உடனே இனியா சொல்கிறாங்க, அண்ணா அப்பாவுக்கும் பாட்டிக்கும் தான் புரியலனா, நீ இந்த ஜென்ரேஷன் நீ கூடவா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு இனியா செழியன் கிட்ட சொல்ல உடனே செழியன் சொல்றாரு, ஏய் என்ன நீ வேலைக்கார நாய் அவளோட பையனை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவ, அதை நான் புரிஞ்சுக்கிட்டு அவனை நம்ம வீட்டு மருமகனா ஏற்று நடு வீட்டில் உட்கார வைக்க போறியா, உட்கார வைக்க சொல்றியா, சீ போ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் எழுந்திரிச்சு வெளியில் போயிடுறாரு செழியன்.
அப்படின்னு
உடனே இனியாவோ ஸ்ட்ராங்காக எழுந்திரிச்சு நின்று ஒரு டெசிஷன் எடுத்த மாதிரி பெருமூச்சு விட்டுட்டு கிளம்புறாங்க. நீங்கள் யார் என்ன சொன்னாலும் ஆகாஷை நான் கல்யாணம் பண்ண போகிறத தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருந்து கிளம்பி போயிடுறாங்க இனியா. அங்கே ரெஸ்டாரண்ட்டில் செல்விக்கிட்ட பக்கத்தில் உட்காந்துருக்கிற பாக்யா சொல்கிறாங்க, என்ன செல்வி பண்ணுறது, எவ்வளவு தான் சொன்னாலும் அங்கே கோபியும் அவங்க அம்மாவும் அதுதான் ஈஸ்வரி அத்தையும் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. தேவையில்லாமல் பெரிய இடம் பெரிய இடம்னு 2-3 தடவை மாப்பிள்ளைங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து வந்து இனியாவை ரொம்பவுமே கஷ்டப்படுத்துகிறாங்க செல்வி. நம்ம சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அதோ என் அத்தை ஈஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே செல்வி சொல்கிறாங்க, ஏக்கா இப்போ வந்துட்டு போனது பெரிய இடம்னு தானே சொன்னாங்கக்கா, ஏன் இனியா பாப்பா என்ன சொல்லுது, நீ என்னக்கா சொல்கிற? நல்ல இடமா இருந்தா பண்ணி வச்சிட வேண்டியது தானே, என்னைக்கு இருந்தாலும் பொட்டை பிள்ளைக்கு செய்யற காரியம் தானே அப்படின்னு செல்வி சொல்ல உடனே பாக்யா சொல்கிறாங்க, இல்லை செல்வி, இப்போ வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு போனது இங்கே நம்ம ரெஸ்டாரண்ட்டை விலக்கி கேட்டு மிரட்டினானே அந்த சுதாகரோட பையனுக்காக. கண்டிப்பாக இதில் ஏதோ உள் சூழ்ச்சி இருக்குன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இனியாவுக்கு அந்த கல்யாணத்தில் சுத்தமாக உடன்பாடே கிடையாது. அவளுக்கே உடன்பாடு இல்லைங்கும் பொழுது நாம் அவளோட விருப்பத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அல்ல செல்வி. அது மட்டும் இல்லாமல் அவ சின்ன பொண்ணு கிடையாது செல்வி, இப்போ நல்லா படித்து ஒரு நல்ல கை நிறையா ரிப்போர்ட்டராக சம்பாதிக்கிறா. 10 பேத்து கூட வேலைக்கு போயிட்டு வெளியில் போயிட்டு வர்றா. அவ என்ன சொல்கிறா, என்ன மனசில் இருக்குங்கிறத மதிப்பு கொடுத்துட்டு அவளோட விருப்பத்துக்கும் நாம மதிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்ல உடனே செல்வி சொல்கிறாங்க, என்னக்கா சொல்கிற, இனியா பாப்பா மனசில் என்ன இருக்குது அப்படின்னு செல்வி கேட்க உடனே பாக்யா சொல்கிறாங்க, செல்வி உன் பையன் ஆகாஷை அவனால் மறக்கவே முடியல செல்வி. இன்னமும் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட பேசாமல் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் எனக்கு ஆகாஷ் தான் வேணும்னு பிடிவாதமாக சொல்கிறா. ஆகாஷை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு பிடிவாதமாக சொல்கிறா. எனக்கும் அதில் தப்பு இருக்கிறதா தோணலை செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல உடனே செல்வி ஷாக் ஆகி சொல்கிறாங்க, அக்கா ஏக்கா இப்போதான் ஒரு வருஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் என் புள்ள பாட்டுக்கு அவன் உண்டு வேலை உண்டுன்னு இருக்கா. இனியா பாப்பாவும் அதோட நிலமையில நல்லா முன்னேறி இந்த அளவுக்கு தனியாக வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஏக்கா என் பையன் பாரு இந்த டைம் அட்டம்ப்ட்லையும் ஃபெயில் ஆயிட்டான். நாங்கெல்லாம் உங்களுக்கு எப்படிக்கா உங்கள் தகுதிக்கு ஒத்து வருவோம்? வேண்டாக்கா, உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிற மாதிரியும் உங்கள் மாமியா ஈஸ்வரி அம்மா சொல்கிற மாதிரியும் பெரிய இடமா பார்த்து இனியா பாப்பாவை நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கா. என் வீட்டுக்கு வந்தா என்னக்கா அதுக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் அது பெருசாக நல்லா சின்னதுலேருந்து நல்லா வளர்ந்த புள்ள. என் வீட்டில் ஒரு வசதியும் இல்லாமல் என் பையன் வளர்ந்தவன், அவனை எப்படிக்கா கல்யாணம் பண்ணிட்டு ஒத்து வரும் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க செல்வி கிட்ட, என்ன செல்வி சொல்கிற, நீயும் என் மாமியார் ஈஸ்வரி மாதிரியே பேசுகிற. சும்மா மனசுங்கிறது சொத்து பத்து பணம் காசு பார்த்து வர்றது கிடையாது சந்தோஷம், அவங்கவங்க மனசை பொறுத்தது. உன் பையன் ஆகாஷ் கூட வாழ்ந்தாதான் என் பொண்ணு இனியா சந்தோஷமாக இருப்பாங்கிறத அவ நிறைய டைம் யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுத்திருப்பான்னு நான் நம்புகிறேன். உன் புள்ள ஆகாஷும் என் வீட்டில் இருக்கிற சொத்து பத்துக்காகவும் காசு பணத்துக்காகவும் இனியாவை நிச்சயமாக லவ் பண்ணி இருக்க மாட்டான், அதையும் நான் நம்புகிறேன். ஏன்னா அவன் உன் புள்ள அப்படியெல்லாம் சம்பாதிக்கணும் ஆசைப்படணும்னா நீ எல்லாம் என்கிட்ட இன்னமும் இப்படி கை நீட்டி சம்பாதிச்சுட்டு இருக்கணுங்கிறது கிடையாது இல்லை. எப்போவோ ஒரு தொழில் பழகிட்டு வெளியில் போயிருப்ப, இதை விட அதிகமாக சம்பளம் கொடுக்குறவங்க உன்னை அழைச்சிருந்த போதெல்லாம் நீ என் கூடவே இருந்து தானே சப்போர்ட்டாக இருந்த. பணத்துக்கு ஆசைப்பட்டு நீ போயிருந்தேன்னா இந்நேரம் எங்கேயோ வேணும்னாலும் போயிருக்கலாம். ஆனால் உன் பிள்ளையும் அப்படி தானே இருப்பான். கண்டிப்பாக எனக்கும் இனியா சொல்கிறது தப்பில்லைன்னு தோணுது செல்வி. அதனால் பேசாமல் நான் உன்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்பேன், நீ சரின்னு சொல்லுவியா அப்படின்னு கேட்குறாங்க பாக்யா. உடனே என் செல்வியும், அக்கா என்னக்கா கேட்குற, உனக்கு வேண்டி நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, உடனே பாக்யா கேட்குறாங்க, என் பொண்ணு இனியாவை உன் பையன் ஆகாஷுக்கு கல்யாணம் பண்ணி உன் வீட்டு மருமகளாக ஆக்கிக்கிறியா செல்வி அப்படின்னு கேட்ட உடனே செல்வி, அக்கா என்னக்கா சொல்கிற, இதில் உன் பசங்க உன் வீட்டுக்காரர் ஈஸ்வரி அம்மா எல்லாருமே சம்மந்தப்ப ஒத்துக்குவாங்களா, என்னக்கா சொல்கிற, எனக்கு பயமாக இருக்குது. ஏற்கனவே செழியன் தம்பி கோபப்பட்டு என் பிள்ளையோட கையை உடைச்சது, இப்படியெல்லாம் நீ கல்யாணத்துக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து பேசும் பொழுது என் புள்ள உயிரையே எடுத்தாலும் எடுத்துருவாங்கக்கா, வேண்டாக்கா, நாங்கள் ஏழையாக இருந்தாலும் சந்தோஷமாக நிம்மதியாக நாங்கள் என் பிள்ளையோட வாழ்ந்துக்கிறக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பயந்துக்கிட்டே சொல்ல, உடனே பாக்யா சொல்கிறாங்க, செல்வி நீ அவங்களுக்கு எல்லாம் பயக்க வேண்டாம், நீ உன் மனசில் இருக்கிற முடிவை மட்டும் சொல்லு, மற்றவங்க எல்லாரையும் ஒதுக்கி வச்சுடு. இனியா உனக்கு பிடிச்சிருக்கா, அவளை உன் வீட்டு மருமகளாக ஆக்கிக்கிறியா அப்படின்னு பாக்யா கேட்க, உடனே செல்வியும், அக்கா இனியா பாப்பாவை என் மருமகளாக்கறதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணியிருப்பனோ அந்த அளவுக்கு நான் ரொம்பவுமே சந்தோஷமாக தாக்கா இருக்கேன். ஆனால் இதனால் நடக்க போகிற பின் விளைவுகளை நினச்சா எதுவுமே வேண்டாம் நம்ம அப்படின்னு தோணுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பயந்துக்கிட்டே சொல்ல, உடனே பாக்யா, எந்த பின் விளைவும் நடக்காத மாதிரி நான் பார்த்துக்கிற செல்வி, இனியாவுக்கு நாளைக்கு நீ என் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வா ஆகாஷை கூட்டிட்டு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த அட்டம்ப்ட் இல்லாட்டி அடுத்த அட்டம்ப்ட்லையாவது கண்டிப்பாக ஆகாஷ் கலெக்டர் ஆகியே தீருவான் அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே செல்வி சொல்கிறாங்க, ஏக்கா அப்படி கலெக்டருக்கு இது ஆகலைன்னா என் பிள்ளைய உனக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்ல, உடனே பாக்யா சொல்கிறாங்க, கலெக்டர் ஆகி மட்டுமே வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறது கிடையாது செல்வி, நிறைய வழிகள் இருக்குது. அந்த வகையில் ஆகாஷுக்குன்னு இருக்கிற திறமையை எப்படியாவது வேறு ஏதாவது பயன்படுத்தி அவன் முன்னேறி காமிச்சா போதும், நான் அவனை நம்புறேன், எப்படியாவது கண் கலங்காமல் என் பொண்ணு இனியாவை சந்தோஷமாக பார்த்துக்குவான்னு. ஏன் செல்வி நீ என் கூடவே இருந்து பார்க்குற, நான் என் வாழ்க்கையில் பணக்காரர்னு ஆசைப்பட்டு எப்படியோ என் வீட்டில் இந்த கோபியை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரெண்டும் கெட்ட வயசில் எதுவுமே புரியாமல் ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் பெற்றவங்க சொன்னதுக்காக நான் இவனை கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளவு சீரழிஞ்சேன். ஆனால் என் பொண்ணு ஏழையாக இருந்தாலும் ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு எவ்வளவு ஸ்ட்ராங்காக ஒரு நல்லவனாக தேர்ந்தெடுத்திருக்கா. இந்த விஷயத்தில் நான் ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுற செல்வி, கண்டிப்பாக இனியா கரெக்டான டெசிஷன் தான் எடுத்திருப்பா. இந்த சமயத்தில் நான் அவளுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறதுலையும் பெருமையாக தான் இருக்குது. நீ நாளைக்கு பொண்ணு கேட்டு என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல, உடனே செல்வியும் சரிக்கா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போய் ஆகாஷ் கிட்ட சொல்ல, ஆகாஷோ அம்மா எனக்கு இனியாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சந்தோஷம், ஆனால் அவங்க அப்பா அண்ணங்க எல்லாருமே சந்தோஷமா என்ன அவங்க வீட்டு மருமகனா ஏற்றுக்குவாங்களாமா அப்படின்னு கேட்க, உடனே செல்வி சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத ஆகாஷ், எல்லாத்தையும் பாக்யாக்கா பார்த்துக்குவாங்க, நீ அடுத்தவங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம், உன் மனசு எப்படியோ அவங்க இனியா பாப்பாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்ல, உடனே சந்தோஷமாக சம்மதிக்கிறாரு ஆகாஷ். அதே சமயம் அடுத்த நாள் காலையில் பொண்ணு கேட்டு போகிறாங்க.
ஆகாஷோட ஃபேமிலி பாக்யா வீட்டுக்கு. அங்கே இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கோபியும் ஈஸ்வரியும் வந்துட்டு அங்கே நடு வீட்டில் நின்றுட்டு செல்வியை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அப்போ ஈஸ்வரி செல்வி கிட்ட போய் சொல்கிறாங்க, ஏய் வேலைக்கார நாய், என் வீட்டு படி ஏறி வந்து என் பேத்திய பொண்ணு கேட்குறியா அப்படின்னு கேட்ட உடனே அங்கே செழியனும் ஆகாஷை அடிக்க போக உடனே அங்கே செழியனோட கையை பிடிச்சு இனியா வந்துட்டு சொல்கிறாங்க, டேய் என் வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்க வேண்டியது நான், நீ எதுக்கு அவனை அடிக்கிற? என் புருஷன் ஆகாஷை நீ அடிச்சன்னா அதுக்கப்புறம் அவரும் உன்னை அடிக்க வேண்டியது வரும். என்ன ஆகாஷ் பார்த்துட்ருக்கீங்க? நீங்கள் ஒருத்தர்கிட்ட அடி வாங்குறது எனக்கு பிடிக்காது. காரணமே இல்லாமல் இவங்க உங்களை கேவலமாக பேசுவாங்க, அடிப்பாங்க, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற இனியா தொடர்ந்து சொல்கிறாங்க, இனிமேல் உங்கள் மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா ஆகாஷையும் அவங்க குடும்பத்தையும் கேவலமாக பேசக்கூடாது. அதுக்கும் மேலே பேசுனீங்கன்னா போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்னு இனியா சொல்கிறாங்க.